ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 17வது பாசுரம். போன பாசுரத்தில் வாயிற்காப்பானை எழுப்பின பாவை நோன்பு நோக்கும் ஆட்சிகள் இப்பொழுது நந்தகோபரை எழுப்புகிறார்கள். பாசுரம் எப்படி இருப்பாருங்க. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா. நந்தகோபர் இருக்கிற நிறைய தர்மம் செய்வர். இந்த அம்பரமேன்னா வஸ்திரங்கள், ஆடைகள். இப்போ கொடுக்குறான் பாருங்க புடவை வேஷ்டி, அது மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. தண்ணீரே தீர்த்தம் சப்ளை பண்ணுறாரு. இது விசேஷமாக என்ன தண்ணியை கொடுக்குறது, அது என்ன தர்மம் அப்படின்னா நல்ல நீர்நிலைகளை உருவாக்குகின்ற காரியத்தை செய்தார். அதனால் தண்ணீர் கொஞ்சம் குடிநீர் கிடைக்கிறதற்காக, தண்ணீர் நீர்வளம் குன்றாமல் இருப்பதற்காக நல்ல நீர்நிலைகளை உருவாக்கினார். அதனால் தண்ணீர் அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு தெரியும் இப்போ நம்ம லேக்கு, ஏரிகள் இதனோட முக்கியத்துவம்லாம் தெரியுது. ஆக இந்த தண்ணீரை உடைய ஏரிகளையும் நீர்நிலைகளையும் தர்மம் என்று செய்தார். சோரே அது மாத்திரம் இல்லை, சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் கொடுத்தார், உணவும் கொடுப்பார். அப்படியாக அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். உங்களுடைய தலைவரான நந்தகோபரே விழித்து கொள்ளும், அவங்களுக்கு சுவாமியாக இருக்கிற நந்தகோபரே விழித்து கொள்ளும். சாதாரண ஆயிடுத்தமாயிடுது. அதுக்கப்புறம் யாரை எழுப்புறா பாருங்க. கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்து குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். கொம்பனார்க்கு எல்லாம், கொம்பனார்னால பெண்களை சொல்கிறார், மாதர்களை சொல்கிறார். கொம்பனார்க்கு என்ன கொம்பு போன்ற கிளை போன்ற அழகிய மெல்லிய இடையை உடைய பெண்களுக்கெல்லாம் கொழுந்தே முதலானவளாக இருப்பவளே. ஆயிட்டான். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தேன்னா மாதர்களில் சிறந்தவளே. கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே இக்குலத்தின் மங்கள தீபமாக இருப்பவளே. எம்பெருமாட்டி எமக்கு தலைவராக இருப்பவர், எம்முடைய பட்டத்து மகிழ்ச்சியாக இருப்பவனுடைய எங்களுடைய ராணியாக இருப்பவளே. சாதாரண அர்த்தம். ராணியாக இருக்கும் யசோதாய் அறிவுராய் விழித்து கொள்வாய். அறிவுராய் நான் தூக்கத்தில் இருந்து விழித்து அறிவுராய் எங்களை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு. வேற ஒன்றும் இல்லை. அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் அப்படின்னு நந்தகோபுரம். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி அசோதாய் அறிவுராய் என்று அசோதையும் எழுப்பியாச்சு. இப்போ அம்பரமூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். திருவிக்கிரமாவதாரத்தை சொல்கிறார். அம்பரம் ஊடறுத்து ஆகாசத்தை கடந்து போய் ஓங்கி உயர்ந்தவனாக வளர்ந்து திருவிக்கிரமனாக உலகத்தை அளந்த உம்பர் கோமானே தேவாதி தேவனே உறங்காது எழுந்திராய். சுவாமி விழித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவரை எழுப்பினார். உறங்காது எழுந்திராய். இது பொதுவான வார்த்தை. அப்புறம் செம்பொற்கழலடி செல்வா பலதேவா மேற்கொண்டு அந்த உலகளந்த உம்பர் கோமானை உறங்காது எழுந்திராய் அப்படின்னு கிருஷ்ணனை சொல்கிறதா கூட வச்சுக்கலாம், ஏன் பலராமனை சொல்கிறதா கூட வச்சுக்கலாம். பலராமனும் விஷ்ணு அவதாரம் தான். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, செம்பொன்ன சிறந்த பொன்னால் செய்யப்பட்ட கடல் துயரக்கடல்களை அணிந்திருக்கிற திருவடியை உடைய செல்வா சீமானே. ஆச்சா, பொன்பொற்கழலடி செல்வா பலதேவா பலதேவரே, உம்பியும் நீயும் உங்களுடைய தம்பியான கிருஷ்ணனும் நீரும் உறங்கேலோரெம்பாவாய். உறங்கேல் உறங்கேல்னு படிக்கும். உறங்கேல் ஏ உலங்கேல் ஓர் எம்பாவாய். உறங்கேல்னா உறங்க வேண்டாம், விழித்து கொள்ளுங்கள்னு அர்த்தம். உறங்கேல் அப்படின்னா தூங்காத, உரகல் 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 அப்படின்னு பெரியாழ்வார் எழுதுவார். இங்கே உறங்கேல் அப்படி என்றால் தூங்க வேண்டாம், விழித்து கொள்ளும் நேரம் வந்து விட்டது அப்படிங்கிறத அப்படி சொல்கிறார். ஸோ அம்பழம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காதெழுந்திரான்னு திருவிக்கிரமாவதாரத்தை சொல்லுகிறார். திருவிக்கிரமாவதாரத்தையும் எடுத்து திருவிக்கிரமனாக அவதரித்த பலராமரே நீர் தம்பியோடு எழுந்திருங்கள் அப்படின்னு நாம் அர்த்தம் பண்ணிக்கலாம்.
பாசனம் படிக்கலாமா? அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரமூடரு தொங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். உம்பி அப்படின்னா உம்முடைய தம்பியான கண்ணனும் அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.